ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கிணறு. எங்கள் கிணறு. எனக்கு நீச்சல்லாம் தெரியாது, கற்றுக் கொடுத்தாங்க. அரைகுறையாக தான் நாங்கள் கற்றுக்கினேன். இருந்தும் கிணறு பார்த்தாலே நம்மளுக்கு பெரிய டெரரு, பயம் வேறு, உசுரே போய் திரும்பி வரும். எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஆழம் இருக்குது பாருங்களேன். அதில் மீனும் இருக்குது, தெரியுதுங்களா? இதுதான். ஆனால் கிணறு தண்ணி உள்ளே தாங்க இருக்குது. எங்களுது வந்து ஊற்று கிணறுங்க. தண்ணி வடித்து வடித்து தாங்க எங்கள் பயிரிடுறோம் நாங்கள். இது ரெண்டு சிப்பு நாற்றுங்க, நின்று போச்சு. இது இடம் இருக்குது, இல்லைன்னு தண்ணி பத்தாதனால விட்டுட்டோம். இது இன்னொருத்தருக்காக கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக கொடுத்துட்டு வந்த நாற்று வளர்ந்து ஆயிடுச்சுங்க. 38 நாள் இன்னும் கணக்கு வரும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், துணியெல்லாம் வீட்டில் துவைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஷட்டவுனு, ஸோ அதனால் கழனிக்கு வந்துட்டேன். துணியும் துவைச்ச மாதிரி இருக்கும், பயிருங்களுக்கு தண்ணி பாய்ச்சினா மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு காய வைக்கிறதுக்கு கொடி கவர்லாம் எதுவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி பாருங்கள், எங்கேயுமே இருக்காது. அது சின்ன இடம், அதை போட முடியாது. ஸோ கரும்பில் தான் போடுவோம். தண்ணிக்கெல்லாம் பஞ்சமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே குளிச்சுப்போம், இங்கேயே துணியும் துவைச்சிப்போம். குடிக்க தண்ணி எங்களுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாளாக இங்கே கழனி பார்க்க வராதனால காஞ்சி போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருந்த பூச்செடிங்க, வாழை மரம்லாம் இனிமேல் தான் பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் துணி துவைக்க போகிறோம். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். இதுதான் எங்கள் ஷெட்டு ஃப்ரெண்ட்ஸ், நாங்களே வந்து கட்டணும். பாருங்கள் எப்படி இருக்குது. நாங்கள் சாப்பாடை கட்டின்னு வந்துட்டு இங்கே தான் சாப்பிட போகிறோம் இனிமே தான். எல்லாமே எங்கள் கிட்டே கொடுக்கும்போது வறண்ட பாலைவனம் போல் இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் ஃபுல்லாகவே ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்து வாழ்க்கை சொர்க்கம் தான் எங்களுக்கு. இருந்தாலும் இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் அதில் ஒரு மன நிம்மதி இருக்குது, மன திருப்தி இருக்குது. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கிராமத்து வாழ்க்கைக்கு. Okay friends, bye.